ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்ன நண்பர்களுக்கு. சுக்கிரன் சிம்ம ராசியில் நம்ம லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி சஞ்சரிக்க தொடங்குகிறார். பதினோரு நாட்கள் அந்த நட்சத்திரத்திலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரைக்கும் அங்கே எட்டாம் இடத்துல சுக்கிரன் சொந்த நட்சத்திர பலமாக நமக்கு பலன்களை தர இருக்கிறார். அதற்கான பதிவு தான் இது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நம்ம லக்னத்துக்கு. அதே போல் பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ தொழில், அந்தஸ்து, கௌரவம், ப்ரொமோஷன், சொந்த தொழிலில் பிரபலமாக உயர்வடைகிறது, ஒரு பதவி கிடைக்கிறது, இதுக்கெல்லாமே சாதகமாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காருங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். எட்டாம் இடம் என்பது கொஞ்சம் கடின உழைப்பை தரக்கூடியது, அலைச்சல் திருச்சலை தரக்கூடியது, கொஞ்சம் சுமை அப்படிங்கிறத குறிக்குது. அதாவது ஹார்டு ஒர்க் பண்ணி தான் எதையும் எதிர்நீச்சல் போட்டு தான் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத பாடுபடுறதை குறிக்குது. பட் இருந்தாலும் சுக்கிரன் நம்மளுக்கு நல்ல கிரகம். அதே நேரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் நாலு எட்டு பன்னெண்டில் இருக்கிறது வந்து அந்த அந்த கான்செப்ட் வந்து நல்லா இல்லை. அது எப்படி நல்லா இல்லை அப்படின்னா, உறவுகளுக்கு நல்லா இல்லை. ஒரு பாசம், நேசம், விரும்பின நபரோடு பேசுகிறது, அதே மாதிரி கணவன் மனைவி உறவு, தாம்பத்தியம் மற்றும் கேளிக்கைகள், சந்தோஷங்கள், ஆடம்பர பொருட்களினுடைய அனுபவங்கள். ஒரு வீடு கட்டுறதுன்னா ஒரு பங்களா டைப்பில் டெக்கரேஷனாக கட்டுறதெல்லாம் சுக்கிரன் தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல கிரகம் நம்ம லக்னத்துக்கு நட்சத்திர முறைப்படி பார்க்கும்போது ஆதிக்க பலம் வந்து கெடுதலாக இருக்குது அப்படிங்கிறது. அதாவது அவர் வந்து அந்த நாலு எட்டு பன்னெண்டாம் இடத்துல நல்லவராக இருக்க மாட்டாருங்கிறத குறிக்கும். அப்போ நாலு எட்டு பன்னெண்டுனா நம்ம பிறந்த ஜாதகத்தில் அந்த மாதிரி எட்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ வந்திருந்தாலும் ஆகாது. நாலாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஆகாது. இந்த வகையில் நாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பட் ஜென்ரலாக இந்த பதினோரு நாட்களில் நமக்கு என்னன்னா உழைப்பு சாதகமாக இருக்கும். மேலே மேலே ஆர்டர் இருந்தால் தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். அந்த ஆர்டர் வந்து அதிகமாகிறதுனால ஒர்க்லோடு வந்து அதிகமாகும். அதனால் தொழில் பலம் வந்து கூடும்.
அதனால் நமக்கு பண வரவு மற்ற விஷயங்களில் சாதகமாக தான் நடைபெறும். மற்றபடி எட்டாம் இடம் என்பது திடீரென நடக்கக்கூடிய ஒரு வலிவேதனைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது என்னென்னா உறவு சார்ந்த விஷயங்களில் அதுக்கு சுகமாக இருக்காது. இப்போ நமக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய தைரியத்தை குறிக்குது. நமக்கு பின்னால் பிறந்த சகோதரனோ சகோதரியையோ குறிக்குது. அந்த இடத்துல இருந்து இந்த எட்டாம் இடம் என்பது பார்த்திங்கன்னா அது வந்து ஆறாம் இடமாக வரும். அப்போ அந்த மாதிரியான ஒரு துணிச்சலான செயல்பாடுகளுக்கும் கூட பிறந்த இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து ஆரோக்கியம் மட்டுமல்ல உறவு நிலை அவ்வளவு சீராக இருக்காதுங்கிறத அது குறிக்குது. இப்போ தாயார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாய் ஸ்தானத்துக்கு அமைப்பு நல்லாயிருக்கும். நாலாம் இடத்துக்கு வந்து அவங்களுக்கு அமைப்பு நல்லாயிருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அவங்களால அவங்களுடைய விமர்சனம் நமக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தும். உறவு நிலையில் பார்க்கும்போது பேச்சுவார்த்தைகளில் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறது, ஸ்ட்ரெஸ் ஆகிறது, தாயார் நம்மளை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆளாகிறது, இதுக்கு உண்டான இது நடக்கும். இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும், ஒன்றும் தொந்தரவு இல்லை. இந்த எட்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் அதிகமாக அலைச்சலை தந்து அந்த வேலையை நல்லபடியாக முடிச்சு தரும். அதான் ஒரு எதிர்நீச்சல் போட்டு போராடி அப்புறம் ஜெயிக்கிறதுங்கிறது அர்த்தம். அதே போல் குழந்தைகள் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய கலைகள், நம்மளுடைய சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நல்லா இல்லை. ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ரிஷபராசி நமக்கு. அந்த இடத்துல இருந்து இந்த சிம்மராசி வந்து நாலாம் இடமாக வர்றதுனால அவங்களுக்கு உண்டான அந்த செயல்பாடுகளில் அவஸ்தைகளை கொடுக்குது. அது நமக்கு சில வலிவேதனைகளை தருது, நம்ம சந்தோஷத்தை கொஞ்சம் தடை பண்ணுது. அதே ஆறாம் இடத்துக்கு நல்லா இருக்குது வேலை, நம்ம பார்க்குற வேலைக்கு நல்லா இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நமக்கு உடல் உபாதைகள், நோய் அப்படிங்கிறத ரொம்ப டெவலப் பண்ணி கொடுத்துரும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக வேலை செய்யும். அப்போ அதிகமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, அதிகமாக சிகிச்சைக்கு போகிறது அல்லது ஆப்ரேஷன் வரைக்கும் போகிறதுங்கிறதுக்கு காரணத்தை கொடுத்துரும். சுக்கிரனுடைய நோய்களை பொறுத்த வரைக்கும் மெயினாக நீரிழிவு நோய் தான், சர்க்கரை நோய் மற்றும் கிட்னி சம்மந்தப்பட்ட உபாதைகள், நீர் சம்மந்தப்பட்ட உபாதைகள், சுரப்பிகள் சம்மந்தப்பட்டது, தைராய்டு சுரப்பி போன்ற சுரப்பிகள் சம்மந்தப்பட்டது, இஎன்டி ப்ராப்ளம், அதே மாதிரி நம்மளுடைய ஹார்ட்டில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களினுடைய இணைப்புன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு உபாதைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதினோரு நாட்களில் இன்க்ரீஸ் ஆகிடும். கணவன் மனைவி உறவு, கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், பேச்சுவார்த்தைகளில் ஒரு ஆர்கியூமெண்ட்டும் பிடிக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல நமக்கு சனி உட்காந்து இந்த சுக்கிரனை பார்க்குறாங்க. ரெண்டில் எட்டில் சுக்கிரன், ரெண்டில் சனி. அப்போ ஏழாம் இடத்துக்கும் அதே ரெண்டு எட்டு காம்பினேஷன். கணவனானாலும் சரி மனைவி ஆனாலும் சரி, அந்த ரெண்டு பேருக்கு உண்டான ஈகோனால பேச்சுவார்த்தைகளில் வந்து வம்பு வழக்கு ஏற்படும். அதில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதிகமாக நம்ம வந்து அதில் இன்வால்மெண்ட்டு வச்சுக்கூடாது. விபத்துகளில் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு நீர் சம்மந்தப்பட்டதில் குளிக்கிறதுல, ஒரு வழுக்கி விழுகிறதுல, இதில் எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாகனத்தில் போகும்போது ஏற்படக்கூடிய விபத்துகள் விழுகிறதுல எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் நமக்கு முன்னோர்கள், நம்மளுடைய பூர்வீகம் சார்ந்த பெரிய நபர்களுக்கு பாதிப்புகள் உண்டாகலாம். தந்தைக்கு கூட பாதிப்புகள் உண்டாகலாம். நமக்கு ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாடுகளில் அல்லது குலதெய்வம், பூர்வீகம் அது சார்ந்த ஈடுபாடுகளில் நெகட்டிவாக இருக்கிறதுனால, பாசிட்டிவாக இல்லைங்கிறதுனால அதில் ஈடுபாடுகளை குறைச்சிக்கணும். அதில் வந்து ஆதாயத்துக்கு பதில் அவஸ்தை தான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தொழில், சொந்த தொழில் செய்கிறதுல இன்க்ரீஸ் பண்ணி தரும், அதிகமான பலத்தை கொடுக்கும், புதுசாக டெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும், வளர்ச்சிகளை கொடுக்கும். ஒரு எக்ஸ்பென்ஷன் பண்ணிக்கலாம், விரிவாக்கம் பண்ணி செய்யலாம். அடுத்த ஃபீல்டு இன்னொரு ஃபீல்டை கூட செலக்ட் பண்ணி அதில் என்ட்ரு ஆகலாம். மூத்த சகோதரன், மூத்த சகோதரி வகை, நண்பர்கள் வகையெல்லாம் அவ்வளோ வந்து சாதகமாக இல்லை உறவுகள். அதுலேயும் விட்டு கொடுத்து போகணும். அவங்களுக்கும் வந்து பொருள் ரீதியாக அவங்களுக்கு ஒன்றும் பாதிக்காது, ஆனால் உறவு ரீதியாக பாதிக்குங்கிறதுனால எல்லா விதத்துலேயும் உறவுகள் ரீதியாக நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூலதனம் பண்ணலாமா, அல்லது நம்ம வெளிநாடு சார்ந்து பிரயாணம் பண்ணலாமா, அல்லது வேறொரு வேலைக்கு இங்கேயே வந்து மாற்றி போகலாமா, வேறொரு தொழிலில் இன்வால்வ் ஆகலாமாங்கிறதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். வளர்ச்சிகள் வந்து நன்றாக இருக்கும். இந்த அளவில் உங்களுக்கு மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பதினோரு நாட்கள் சுக்கிரனில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. பொருள் சார்ந்த நன்மைகள் சிறப்பாக இருக்கிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்கள் நமக்கு எப்படி இருக்குது, நம்ம பிறந்த நேரப்படி அந்த நட்சத்திரங்களை எப்படி இயக்கிறது, திசாபுத்தி அந்தரத்திலையும் கோச்சாரத்திலையும் அதை எப்படி அடையாளம் கண்டு நம்ம வந்து ஜோதிடத்தை பயன்படுத்தலாங்கிறதெல்லாம் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.